கவியரங்கில் என்ன இருக்கிறது? மேடை இருக்கிறது, மேஜை இருக்கிறது, நாற்காலி, ஒலிபெருக்கி, நடமாடும் ரசிகர் குழாம் எல்லாம் இருக்கிறது. இங்கு இல்லாமல் போய்விடுவது எது? பல சமயங்களில் இங்கு இல்லாமல் போய்விடுவது கவிதை. கவியரங்கில் என்ன கிடைக்கிறது? மாலை கிடைக்கிறது, மரியாதை கிடைக்கிறது, ஆரவாரம், கைத்தட்டல் அனைத்தும் கிடைக்கிறது. இங்கு கிடைக்காமல் போய்விடுவது எது? பல சமயங்களில் இங்கு கிடைக்காமல் போய்விடுவது கவிதை. கவிதை இல்லாமலும் கிடைக்காமலும் போய்விடுகின்ற இடத்திற்கு எப்படி கவியரங்கம் என்று பெயர் சூட்டலாம்? அதுதான் எங்கள் அன்னை பூமியின் அரும்பெரும் சிறப்பு. எது இல்லையோ அதையே அதற்கு பெயராக வைத்து விடுவோம். ஜனங்களின் நாயகத்தை பறித்து கொள்கின்ற அரசியல் அமைப்புக்கு ஜனநாயகம் என்று பெயர் சூட்டவில்லையா? அது மாதிரி. இந்த வரிகளை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? 1981ஆம் ஆண்டு மு. மேத்தா அவர்கள் எழுதிய முகத்துக்கு முகம் அப்படிங்கிற புத்தகத்தில் தாங்க இந்த முன்னுரை இடம்பெற்றிருக்கு. மேத்தா அவர்கள் தான் அதை எழுதியிருக்கிறாரு. எனக்கு பொதுவாகவே புத்தகங்கள் படிக்கும்போது முன்னுரை படிக்கிற பழக்கம் உண்டு. உங்களில் எத்தனை பேருக்கு உண்டு? அந்த மாதிரி நான் படித்த முன்னுரைகளில் எனக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு முன்னுரையாக இதை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இதில் இன்னும் நிறைய வரிகள் இருக்குது. அடுத்த காணொலியில் அதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.